வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி. இன்றைய திதி மதியம் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சதுர்த்தி விரதம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் தீருங்க. உடல் நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். செலவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்க கட்டுக்குள்ள இருக்கும். மனசுல ஒரு உற்சாகமான நிலை இருக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கி எடுத்த காரியத்தை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். சீக்கிரமா ஒரு நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறிகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. வரவேண்டிய பணமெல்லாம் கைக்கு கிடைச்சு இன்னைக்கு நிம்மதியா இருக்கக்கூடிய நிலை இருக்கு. பெண்களுக்கு செய்யற வேலைகளெல்லாம் சிறப்பா செஞ்சு நல்ல ஒரு நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். வாழ்க்கை துணையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்குங்க. பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். உங்களோட பேச்சு திறமை நல்லாவே இருக்கும். உங்ககிட்ட வாக்குவாதம் செஞ்சு யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்க. உங்களோட பேச்சுக்கள் இன்னைக்கு கருத்து நிறைஞ்சதா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு சேமமாகவே நடக்குங்க. பிரயாணங்களால நன்மை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. உங்களோட பலம் என்னன்னு இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் அந்த தொழிலில் சிறப்படையக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு வைராகியத்தோட செயல்படுவீங்க. எடுத்த காரியங்கள்ல அவசரத்தையும் பிடிவாதத்தையும் மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்கும். ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான லாபம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. உடல் நலமும் மனநலமும் நல்லா இருக்குங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பின்னடைவுகள்லாம் நீங்கி நல்ல பண வரவு இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தொலைக்காட்சி, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி அடைய வாய்ப்பு கிடைக்குங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அழகு நிலையம் நடத்துகிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் நடத்துகிறவங்களாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்க்கையில் இன்னைக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு நீண்ட நாளாக நீங்கள் கண்ட கனவுகளெல்லாம் இன்னைக்கு நனவாகக்கூடிய சூழல் இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சுட்டோங்கிற மன நிறைவு இருக்குங்க. ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்கள்கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்கள் தவறை நீங்கள் உணர்ந்துக்கிருவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். கையில் பணம் தாராளமாக இருக்கும். நல்லா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. சந்தோஷமாக இருப்பீங்க. சிலர் புதிய சொத்துக்கள் வாங்குவது அல்லது ரொம்ப நாளாக விற்காம கிடந்த நிலத்தை விற்கக்கூடிய அமைப்பு, இது போன்ற சூழல்கள் இருக்குங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கண்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே பிடிவாத குணம் மாத்திரம் அதிகமாக இருக்கும். நீங்க பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு அதுலேயே நிற்பீங்க. கொஞ்சம் இறங்கி அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து நடக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்களே உங்களை நினச்சி பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். அடுத்தவங்களோட கஷ்டங்களுக்கு நீங்கள் நல்ல உதவிகரமாக இருப்பீங்க. ரொம்ப மனித நேயத்தோட நடந்துக்கிருவீங்க. மன நிறைவான காரியங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சந்திரன் பன்னிரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும், ராசி அதிபதியான புதன் நீச்சபங்க ராஜ யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. எங்க படுத்தீங்கன்னா கூட நிம்மதியா உறக்கம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கலக்கங்கள்லாம் நீங்கி நிம்மதியா மனநிலை இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்துல செலவுகளும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்யறது, மங்கள நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்யறது, இந்த மாதிரி செலவுகள் இருக்குங்க. நல்ல காரியங்கள், விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உடலும் ஆரோக்கியமா இருக்கும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வரவிற்கேற்ற செலவுகள் இருக்குங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் திருப்தியான வருமானமும் இருக்கும். சிலர் ஆடை அலங்கார பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு அனாவசிய செலவுகள் அதிகமாக செய்வீங்க. பந்தாவுக்காக சில செலவு செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். சிக்கனமாக இருக்கிறது நல்லதுங்க. படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர் ஒருவரால் உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. காரிய வெற்றி இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க புகழடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. நினைச்சதை இன்னைக்கு செஞ்சு மன திருப்தியோடு இருப்பீங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. எதையோ சாதிச்ச நிறைவு இருக்குங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கிடைக்கும். வேலை இடத்துலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்த வேலை முழுசாக முடிக்க முடியாமல் கொஞ்சம் இழுபறியான நிலையில இருக்கும். அதனால கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறதும் சிறப்பு. பணத்தை பற்றிய கவலைகளெல்லாம் நீங்கி சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. பணம் கையிருப்பு அதிகமாகவே இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து நீங்க உதவி செய்யற அளவு உங்ககிட்ட கையிருப்பு பணம் அதிகமாகவே இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. தொழிலில் ஏற்பட்ட தொய்வு நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு வருமானம் சிறப்பாக இருக்குங்க. பெரிய அளவு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மூன்றாவது நபரால இன்னைக்கு உங்களுக்கு சில முக்கியமான நிகழ்வுகள் இருக்கும். சிலருக்கு தெய்வ அனுகூலம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பெண்களுக்கு நல்ல கலகலப்பான சூழ்நிலையில இருப்பீங்க. இன்னைக்கு வீட்டில் விசேஷங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் சினிமா, பார்ட்டி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபட்டு நல்லா ஜாலியாக இருப்பீங்க. நண்பர்களால் உதவிகள் இருக்கும். உங்களால் நண்பர்களுக்கும் நன்மைகள் நடக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் உள்ளவங்க கிட்ட சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அவர்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். எதையும் மனசுல வச்சுக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. இதுவரை நீங்க பார்க்காதவங்க கூட உங்ககிட்ட நல்ல விஷயங்களை பண்ணக்கூடிய அளவு உங்ககிட்ட இன்னும் நல்லபடியாக நடந்துக்கிருவாங்க.
அடுத்தவங்க உங்களை பாராட்டக்கூடிய விஷயம் நடக்கும். உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மறதி அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனே முடிவெடுக்க முடியாமல் தடுமாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகளோட விஷயங்கள் கூட உங்களுக்கு சில நேரம் குழப்பத்தை கொடுக்கும். எதையுமே தீர விசாரித்து முடிவு செய்யறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ராசிக்கு பத்தாவது இடத்துல சந்திரன் இருந்து சந்திரனும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் பத்தாவது இடத்து அதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் ஓய்வில்லாத வேலையும் இருக்குங்க. யூடியூப்பு, சோசியல் மீடியா, தொலைக்காட்சி இதிலெல்லாம் வேலை செய்கிறவங்களுக்கு ஏற்றமான நாள்னே சொல்லலாம். குடும்ப பிரச்சனைகள், வாழ்க்கை துணையிடம் ஏற்பட்ட கோபதாபங்கள் எல்லாமே நல்ல விதமாக சரி செஞ்சு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப செலவுகள் இன்னைக்கு சமாளிக்கிற மாதிரி இருக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சுலபமாக முடியும். கணவன் மனைவி உறவு நிலையும் நிம்மதியாக இருக்கும். மாணவர்களுக்கு இரண்டாம் இட அதிபதியான புதன் குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கல்வியில ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். பெண் தோழிகள் மூலமா உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசு நல்லா அமைதியா இருக்கும். உங்களோட தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் உங்களை விட்டு விலகுங்க. கவலையை கொடுத்த விஷயம்லாம் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு நிம்மதியாக கொடுக்கும். உடல்நலம் நல்லா சீராக இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நிதானமாக செயல்படணுங்க. அவசரப்பட்டு எதையுமே செய்யக்கூடாது. எந்த விஷயத்தையும் நல்லா ஆராய்ஞ்சு நிதானத்தோட செஞ்சீங்கன்னாவே தோல்விங்கிறது இருக்காது. வாகனங்களையும் நிதானமாகவே ஓட்டணும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நினைச்ச காரியங்களை இன்னைக்கு நல்லபடியாக நடத்தலாம். உடல் நலமும் நல்லா இருக்கும். வியாபாரங்களில் நல்ல லாபம் கிடைக்குங்க. வேண்டிய அளவுக்கு பண வசதிகள் இருக்கும். குடும்ப வருமானமும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லபடியாக நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் பாக்யஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறது சிறப்பு.
சந்திரன் உங்களுக்கு இன்னைக்கு எல்லா பாக்கியங்களையும் கொடுத்து வேலையில இருந்த கவலைகளையும் தொழிலில் இருந்த தொல்லைகளையும் இன்னைக்கு சரிப்படுத்தி உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்க போறாரு. உங்களோட கனவுகளும் நீங்கள் வேண்டிய பிரார்த்தனைகளும் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரியங்களில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கி காரியம் தடையில்லாமல் நடந்து நிம்மதியை கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியான சந்திரன் பாகியஸ்தானத்தில் இருக்கும்போது தொழில் வியாபாரம்லாம் சிறப்பாக நடந்து பெரிய வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்குங்க. பெண்களுக்கு அரசாங்க வேலைகளில் இருந்த தொய்வு நிலையெல்லாம் இன்னைக்கு மாறும். சிலருக்கு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களோட திறமைகள் எல்லாம் பாராட்டப்படும். மாணவர்களுக்கு உங்களுடைய தூய்மையான எண்ணங்களும் நல்ல மனதும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலைக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமாகவே இன்னைக்கு இருக்கும். வட்டி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகமாக இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் பெரிய லாபத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் நிறைய நடக்குங்க. நீங்கள் விரும்பிய தொழில் அல்லது வேலைக்குரிய அந்த முயற்சியில் முன்னேற்றம் இருக்கும். கோயில் விழாக்கள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. உங்களோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்கள் தேவைக்கு வேண்டிய பண வசதி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் போவீங்க. நண்பர்களோட உதவிகளும் இன்னைக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களால் நன்மைகள் நடக்கும். பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்துலையும் அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. மனசுல தயக்கமும் பயமும் இருக்கும். எந்த ஒரு காரியமும் கடினமான முயற்சிக்கு பிறகுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பேச்சுக்கள்ல கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. யாருக்குமே வாக்கு கொடுக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கணுங்க. வாக்குவாதங்களில் ஈடுபட்டீங்கன்னா சின்ன விஷயங்களும் பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுக்கலாம். விட்டு கொடுத்து போகிறதே நல்லது. கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. எதையுமே முன் யோசனையோட செய்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் பெரியவர்கள்கிட்டையும் பிள்ளைகள்கிட்டையும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதையுமே பொறுமையாக கையாளணும். காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க.
மாணவர்களுக்கு விளையாட்டுத்தனமாக எதையோ செய்ய போய் அது வினையில் முடிகிற மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். விபரீத விளையாட்டுக்களில் ஈடுபடாமல் இருக்கிறதே நல்லதுங்க. அடுத்தவங்களோட நலன்லையும் அக்கறை செலுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உழைச்சி முன்னுக்கு வரணுங்கிற துடிப்பு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செஞ்சு வேலைகளெல்லாம் சிறப்பாக முடிப்பீங்க. உங்களோட திறமைகளை பார்த்து பலர் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. நண்பர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவீங்க. கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு உற்சாகமான நிலை இருந்தாலும் சில நேரங்களில் தயக்கமும் தடங்களும் இருக்கதாங்க செய்யும். பொறுமையாக இருக்கணும். குடும்பம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இருக்குங்க. அடி வயிற்றுல பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். எதையுமே தெளிவாக முடிவெடுக்க முடியாமல் திணறுவீங்க. தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. தனிமையான சூழல் உங்களுக்கு வெறுப்பை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாகியஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும், சந்திரன் இருக்கும் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. ரொம்ப நல்ல சுப பலன்களே இன்னைக்கு நடக்குங்க. உங்களோட கஷ்டமான நிலைமைகள் எல்லாம் மாறி எதிர்பாராத பண வசதிகளை கொடுக்கக்கூடிய நல்ல கிரக நிலைகள் இருக்கு. இந்த சமயத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியா முடியும். தொழில் வியாபாரங்கள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். வாழ்க்கையில ஒரு சுகபோக பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ங்கிற மாதிரி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி புதிய முயற்சிகளில் நீங்க ஈடுபடலாம். பெண்களுக்கு எதிர்கால திட்டங்களையும் உங்களது வாழ்க்கையோட லட்சியங்களையும் நிறைவேற்றுறதுக்கு துணிந்து செயல்படக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மனசுல போட்ட திட்டங்களை தைரியமா செயல்படுத்தி முன்னேற்றத்தை பெறக்கூடிய காலகட்டமா இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள் இன்னைக்கு தலை தூக்குற மாதிரி இருக்குங்க. வீண் சண்டை சச்சரவுகளால மன உளைச்சல்கள் ஏற்படலாம். அதையெல்லாம் சமாளிச்சு வெளியில வந்துருவீங்க.
காலையில் தொல்லை கொடுத்த உடல்நிலை கூட சரியாகி நிம்மதியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தாராள மனப்பான்மை இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களாகவே இருக்கும். உடல்நிலையில மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வம்பு வழக்கல்ல மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்கள் தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். என்னதான் திட்டம் போட்டு காரியங்களை நீங்கள் தொடங்கினாலும் எல்லாரையும் அனுசரித்து அந்த காரியத்தை முடிக்கிறதுக்குள்ள பெரும்பாடாக இருங்க. ஆனால் காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் ஆறாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. தொழில்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகி காரிய தடைகள் இல்லாம சிறப்பா நடக்கும். விசேஷங்கள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு காதல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கடன் கொடுத்தவர்கள் தொந்தரவு இன்னைக்கு இருக்காதுங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கும் சிரமங்களை எல்லாம் இன்னைக்கு சரிகட்டி கணவருக்காக எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கணவரை விட்டு கொடுக்காத அன்பும் பண்பும் இருக்குங்க. குடும்பம் சீராக இருக்கும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நேரம். விரும்பியபடி பொழுத கழிப்பீங்க. கவலைகள் எல்லாம் தீரும். நீங்கள் நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகி நிம்மதியை கொடுக்கும். குடும்ப பிரச்சனைகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. உடல் நலம் சீராக இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வெளியிட வெளியிடங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்கள் நன்மையை தரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. குடும்பம் அமைதியாக இருக்கும். கலகக்காரர்கள்லாம் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அன்றாட தேவைக்கு வேண்டிய பண வசதிகள் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் கிடைக்கும். உங்களோட கவலைகள் எல்லாம் தீரும். குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எதுலையுமே அவசரப்படாமல் யோசித்து நிதானமாக செய்கிறது நல்லதுங்க.
எடுத்த முயற்சிகள் வெற்றியையும் எதிர்பார்த்த பண வரவும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. செலவுகளெல்லாம் கட்டுக்குள்ளேயே இருக்கும். உறவினரோட வருகை இருக்கும். விருந்து உபச்சாரங்கள்லாம் கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் ராசிக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகள்கிட்ட நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. தொழில்லையும் வியாபாரம் சிறப்பாக நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். கடன்கள் இன்னைக்கு தொல்லை கொடுக்காது. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக முடியும். சகோதர ஒற்றுமையும் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. சில நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். நட்பின் அருமையை இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. பிரயாணங்களால் காரிய அனுகூலங்கள்லாம் ஏற்படுங்க. இறை வழிபாடு மன அழுத்தத்தை குறைக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. காயம்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. எதுலையுமே தீர்க்கமான முடிவெடுப்பீங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. மாணவர்களுக்கு கவலையை மறந்து நண்பர்களோட சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க. எது வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பாதுகாப்பான உணர்வு இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள்கிட்டையும் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. உடல் நலம் நல்லா சீராக இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. உங்களோட மதிப்பு மரியாதையும் உயரும். அசையும் அசையா சொத்துக்களால் இன்னைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பெரிய மனிதர்களால் அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மனசில் ஒரு அமைதியான நிலை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் சேரும். சிலர் சுற்றுலா தலங்களுக்கு சென்று ஜாலியாக பொழுத கழிப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு ராசிக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும், சுகஸ்தானாதிபதியான சுக்கிரன் இரண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் அதற்குரிய முன்னேற்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம் இந்த மாதிரி யோசனைகள்ல இருப்பீங்க. பிரயாணங்களால நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்குங்க.
நீதி நேர்மையோட நடந்துக்கிட்டு அடுத்தவங்களோட பாராட்டை பெறுவீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள்லாம் இன்னைக்கு நிறைவேறி உங்களோட நிம்மதி அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நினைச்சது நிறைவேறும். பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். தாயாரோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுகங்களுக்கு குறைவு இருக்காது. உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட நல்ல எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசு நல்லா உற்சாகத்தோட இருக்கும். குடும்பத்தினர் உங்களோட மகிழ்ச்சியா கலகலப்பாக இருப்பாங்க. தேவையான பணம் இருக்கும். காரிய வெற்றி சிறப்பாக இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தினரோட மனம் அறிஞ்சு நடந்துக்கிருவீங்க. குடும்ப ஒற்றுமையும் மன நிறைவை கொடுக்குங்க. உங்களோட கலக்கங்கள்லாம் தீரும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள்லாம் சரியாகி மனசுல ஏற்பட்ட பயம் விலகும். பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். காலையில மனசு கலக்கமா இருந்தாலும் அப்புறம் எல்லாம் சரியாகி மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய நண்பர்கள் சிலருக்கு கிடைப்பாங்க. எந்த விஷயமும் நீங்க முயன்ற போது முடியாத விஷயம் இன்னைக்கு எதேச்சையா முடிஞ்சு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். புதிய நண்பர்கள் உறவினர்களோட ஆதரவு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. கணக்கு வழக்குகள்லாம் சரியாகும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதி இரண்டாவது இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த முயற்சிகளெல்லாம் இன்னைக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல உடன்பிறப்புகள் எல்லாம் ஒற்றுமையாகவும் உறுதுணையாகவும் இருப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி சொன்னதை செஞ்சு காட்டுவீங்க. உங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஒரு விதமான பதட்டம் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு நீங்களே வீண் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து நிம்மதியாக கொடுக்கும். உங்களோட மரியாதையும் கௌரவமும் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசில் தெம்பும் தைரியமும் அதிகமாகவே இருக்கும். கலகம் கலக்கம் குழப்பமெல்லாம் தீரும். வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மாறுபட்ட கருத்துக்களால் மனசில் ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. யாரையுமே நம்ப முடியாமல் தவிப்பீங்க. காரணம் இல்லாமல் மனம் சஞ்சலப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பண விவகாரங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.